Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் கொடுத்த பன்னெண்டு மணி பதிவில் நாற்பத்தி எட்டு நாள் பயிற்சி நான் சொன்னது போலவே நீங்களும் ஃபீல் பண்ணீங்க. நிச்சயமா இவ்வளவு பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு. நிஜம்தான். நம்ம குடும்பத்தை பற்றி நமக்கு தெரியாதா என்ன, எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு. சரி, நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்ன உடனே ஏகப்பட்ட எதிர்ப்புகள். அஞ்சு மணிக்கு வச்சுக்கலாம், கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ கிளைமேட் மோசமாக இருக்குதா இல்லை நம்ம வாழ்க்கை மோசமாக இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியலிங்க. கிளைமேட் மோசமாக இருக்கிறதுக்கு ஃபீல் பண்ணுறோம், ஆனால் வாழ்க்கை இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணாமல் இருக்கிறோம். இது உண்மை. உண்மையிலேயே உடம்புக்கு முடியல அப்படின்றவங்களுக்கு வேணா நம்ம ஆப்ஷன் கொடுக்கலாம். உடம்புக்கு முடியும், ஆனால் கிளைமேட் சரியில்லை, கிளைமேட் சில்லுன்னு இருக்குது அப்படின்றதுக்கெல்லாம் வேண்டாம். முடியலன்னா அஞ்சு மணிக்கு எடுங்க, இல்லை ஆறு மணிக்கு எடுங்க. ஆனால் உண்மையாக இருக்கணும். பட் முடியக்கூடிய எத்தனை பேருக்கோ நாலு மணி தான், அதில் நாம் பின்வாங்க போகிறது இல்லை. இப்போ இன்னொரு சாய்ராம் ரொம்ப வினோதமாக ரொம்ப என்னை டென்ஷன் ஆக்கிட்டாங்க, ஓவர் டென்ஷன் ஆக்கிட்டாங்க. எல்லாமே சரிதான், ஆனால் ஆரத்தி எடுக்கிறது எனக்கு பிடிக்காது. என்னங்க லாஜிக், என்னங்க அது புரியலைங்க எனக்கு. ஆரத்தி எடுக்கிறது பிடிக்காதுன்னா ஆரத்தி என்ன சினிமா பாட்டா இல்லை அசிங்கமான ஒரு பாட்டா? அது எவ்வளவு புனிதமான ஒரு ஒரு விஷயம், அதை பிடிக்கலன்னு எப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு மனசு வருது? அதில் இப்போ வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கட்டுமா என்ன? பிரச்சனைகளை தொடர்ந்து நீங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணுமா?
இல்லை மோசமான பாடல ஆரத்தின்றது? என்ன பேச்சு பேசுறதுங்கன்னு தெரியல எனக்கு, சீரியஸாக சொல்கிறேன். அந்த ஆரத்தி எடுக்கும்போது கடவுள் நம்ம முன்னாடி எவ்வளவு ஆனந்தமாக இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? எழுந்திருக்க முடியாதுன்றதை கூட ஏதோ ஒரு லிஸ்டில் சேர்த்துக்கலாம். ஆனால் ஆரத்தி பாட்டு எனக்கு பிடிக்காது, மற்றதெல்லாம் நான் செய்வேன்னா தயவு செய்து சொல்ற, நீங்க அன்பே சாய் குடும்பத்துக்கு லாய்க்கு இல்லாத மனிதர்கள். சச்சரிதம் இதுக்கு தான் படிக்கணும்னு சொல்றது. சச்சரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குதுன்றது உங்களுக்கு முதல்ல தெரியுதா தெரியலையானே தெரியல. பிரச்சனைகள் முடிக்கணுன்றதுக்காக மட்டும் ஷீரடி போறீங்களே, அவரை புரிஞ்சுக்கணும், அவர் மேல அன்பு வைக்கணும், அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குதா என்ன? ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. கொஞ்சமாவது நம்ம முயற்சி பண்ணாதான், கொஞ்சமாவது முயற்சி பண்ணாதான் அடுத்தவன் நம்மளை மதிப்பான். நான் முயற்சியே பண்ண மாட்டேன் அப்படின்னா அடுத்தவன் நம்மளை மிதிப்பான் மிதிப்பான் மிதிச்சுக்கிட்டே தான் இருப்பான். இதுதான் நடக்கும் வாழ்க்கையில. எல்லாத்துக்கும் காரணம் தெரிறீங்களே, காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, எத்தனை நாள் இந்த காரணத்தை சொல்லி நீங்க தப்பிச்சுக்கலாம் நினைக்கிறீங்க? முட்டு சந்து கிட்ட இருக்கு, அது கிட்ட வந்துடுச்சுன்னா நம்ம மோதி நம்ம மூக்கு உடைஞ்ச ரத்தம் வரும், நெத்தி இடிக்கும், மூஞ்சி செதஞ்சு கூட போகும். அந்த முட்டு சந்து வரக்கூடாது. எதுவும் வராதுன்னு நினைக்காதீங்க. வர்றதுக்கு முன்னாடி நாம தயாராகணும்னு நினைங்க. நீங்க சொல்லக்கூடிய காரணங்கள் எதுவுமே ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அப்போ உங்க வாழ்க்கையில நான் இப்படி தாண்டா இருப்பேன், எனக்கு பிரச்சனைகள் வரட்டும்டா, நான் கண்ணீரோட தான் இந்த உலகத்தை விட்டு போவேன்னா அது உங்க இஷ்டம். ஏன்னா பாவம் உங்க விதி அவ்வளவு கேவலமா இருக்கும்போது அவர் என்ன செய்ய போற முடியும்? ஒரு சினிமா பாட்டை கேட்கறதுக்கு தப்புன்னு தோணல, ஒரு ஆரத்தி எடுக்கிறதுக்கு அந்த பாட்டு பிடிக்கலன்னா நிச்சயமா சொல்ற, சட்டுன்னு ஒரே விஷயத்த முடிவு பண்ணலாம்னு நினைச்சேன். அவங்களுடைய கான்டாக்டை ஹைட் பண்ணி அந்த கமெண்ட்டை ரிமூவ் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம மனுஷன் சொல்லிட்டாரு இல்லை, பகைவனையும் நேசி அவங்களுக்கு புரிய வையே அப்படின்னு. அதுக்கு தான் இவ்வளோ தூரம் புரிய வச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா சில கோஷ்டிங்க இருக்கும், சாய்பாபாவை நம்புன என்னை ஏமாத்திட்டாரு, அதனால இவர் வந்து வேஸ்ட்டு, இவர் ஃப்ராடுன்னு சில பைத்தியங்க சுத்திட்டு இருக்கும். அந்த பைத்தியத்துக்கிட்ட நாம பேசுற அளவுக்கு நாம பைத்தியம் இல்லை. அந்த பைத்தியத்தெல்லாம் நம்ம லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டுறோம். ஆனால் அதை விட மோசமாக இருக்கு இவங்கள டீல் பண்றது, அதை விட மோசமா இருக்கு. இப்ப தெரியுதா பிரச்சனை எங்க நிக்குதுன்னு? அவர்கிட்ட பிரச்சனை இல்லை, உங்ககிட்ட பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு எது முடியுமோ அதை தான் நான் செய்வேன். ஆனா வாழ்க்கையில எனக்கு பிரச்சனைகளே இருக்கக்கூடாது. எப்பயுமே சுகவாசியா இருந்தா நல்லா இருக்குமா என்ன? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம இருக்கிற இடத்த தாண்டி கீழே இறங்கிட்டோம்னா அன்னைக்கு தெரியும் மற்ற மனுஷங்க நம்மளை எவ்வளவு வேதனைப்படுத்துவாங்க அப்படின்னு. அது வரைக்கும் உங்களுக்கு என்னைக்கும் எப்பயும் புரியாம தான் இருக்கும். அதனால எல்லா விஷயத்துக்கும் காரணத்தை சொல்லி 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 உண்மையிலே சொல்ற, எனக்கே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவாரான்றது சந்தேகமா இருக்கு. நிச்சயமா சொல்றேன், நான் இவ்வளவு தூரம் பேசுனதுல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா எஸ் இது தப்புன்னு சொல்லுங்க, நான் பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன் இவ்வளவு தூரம் நான் கத்துறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம செய்ய சொல்றோம், அது செய்யறதால என்னுடைய பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆக போதான்னு சொல்லுங்க. ஆக போதா? நீங்க உங்க வீட்டுல இதை சிறப்பா செய்யறதால என்னுடைய பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுதா? இதுக்கு பதில் சொல்லுங்க. என்னுடைய எனர்ஜி இன்க்ரீஸ் ஆக போகுதா? என்னுடைய எனர்ஜி அதிகமாக பேசுறதால எனர்ஜி குறையுது. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு ஆடியோ கொடுத்து முடிச்சா எனக்கு அடுத்த வேலை பார்க்கும்போது அந்த ஆடியோக்குள்ள நான் பேசின சில விஷயம் எனக்கு ரொம்ப எமோஷனல் அட்டாக் பண்ணுது. நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன், எமோஷனல் அட்டாக் பண்ணக்கூடாது உங்களைன்னு சொல்லுவேனா இல்லையா?
ஆனால் எனக்கு பண்ணுது. ஏன்னா நான் வந்து என்னுடைய லைஃப்பில் இருக்கிறதையும் நான் பேசுகிறேன், உங்களுடைய லைஃப்பில் இருக்கிறதையும் பேசுகிறேன், சாயப்பா கிட்ட இருக்கக்கூடிய சில பல விஷயத்தையும் பேசுகிறேன். அப்போது மூணு சைட்லையும் ஒரு கனெக்டு, ஒரு அட்டாக் எனக்கு இங்கே நடக்குது. இது கடவுள் சத்தியமாக நான் சொல்கிறேன். ஸோ அப்போனா என்ன ஆகுது, என்னுடைய எனர்ஜி லெவல் ஒரு ஆடியோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய எனர்ஜெட்டிக், என்னோட சக்தி குறையுது. அதுக்கு நான் அரை மணி நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும், தண்ணி நிறைய குடிக்கணும். நான் கத்துற கத்து அது மாதிரி ஒரு சாதாரணமாக மனசுல இருந்து பேசாம ஒரு வார்த்தைகள் மூலமா பேசிட்டா அதுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. இதோ இந்த டாக்டர் சாய்பாபா அதுல கூட நம்ம கொடுத்தோமே, அதுல எனக்கு எந்த டயர்டும் ஆகலை. ஏன்னா அது ஜஸ்ட் வந்து ஒரு லெசன், அவ்வளோதான். ஆனா இது லைஃப், ஆழ் மனசுல எத்தனையோ புதஞ்சிருக்கும், அது எல்லாம் வெளியில வந்து வெடிக்கும். அதுக்காக நான் செய்யற வேலை ரொம்ப பெருசு அப்படி இப்படின்னு சொல்லி நான் ஆடலை. பட் என்ன உண்மையோ அதை நான் சொல்றேன். அப்போ இதெல்லாம் செய்ய மாட்டேன், நாலு மணிக்கு எழுந்திருக்க மாட்டேன், ஆரத்தி எடுக்க மாட்டேன், ஆரத்தி பிடிக்காது, சச்சரித்திரம் நீங்க சொல்ற மாதிரிலாம் படிக்க மாட்டேன், ஒரு சாப்டர் படிக்க சொன்னா ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிச்சா போதுமான்னு கேட்குறாங்க. அப்படி என்னங்க அவசரம்? ரெண்டு கையால கையெழுத்து போடுறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா? அவ்வளோ பிஸியா இருக்கீங்களா? இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்லுங்க. டெய் தினமும் ஒரு சாப்டர் படிக்க சொல்றதுல அந்த ஒரு சாப்டர்ல ஒரு ஒரு சாப்டர்ல ஒரு பேஜ் படிக்கட்டுமா? அவ்வளோதான் படிக்க முடியுது. தமிழ் தெரியாதுன்னா தெரியும். ஏன்னா அதுக்கு மேலே படிக்க முடியல. படிக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? இதென்ன வந்து மூட்டை தூக்குற வேலையா? இல்லை நின்றுக்கிட்டே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து ஏதாவது முக்கியமாக ஒரு வேலை செஞ்சு கை கால்லாம் வலிக்குதா? ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியலைங்க, ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியல. அதாவது வேலைக்கு போகிறோம், அங்கே முதலாளிகிட்ட சொல்றதுக்கு தைரியம் இல்லை, இல்லை இதுக்கு மேலே வேலை செய்ய முடியாதுன்னு. ஏன்னா முதலாளி கிட்ட சொன்னால் அந்த முதலாளி வேலையை விட்டு நிறுத்திட்டாருன்னா வருமானம் போயிடும். ஆனால் இதுக்கு வருமானம் இல்லை. அதனால இதை நம்ம கேர் பண்றது இல்லை, கேர் பண்றது இல்லை சீரியஸா. எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும், சச்சரிதம் படிக்க நேரம் இல்லை, ஆரத்தி நோ வே. அப்போ கடவுளை ஏமாத்திட்டு இருக்கிறோமே, நமக்கு மனசு தாங்கிக்க முடியல. கடவுளை ஏமாத்துறோம், ஆன் பண்ணிட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இது என்ன கணக்கா?
என்ன டிசிப்ளின் ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியல. இதுதான் உங்களோட ஒழுக்கமா? கடவுள் முன்னாடியே ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ண முடியலன்னா தனிப்பட்ட முறையில் ஒழுக்கத்தை நாம ஃபாலோ பண்றோம்னு நினைக்கிறோங்களா நினைக்கிறோமா? இங்க முதல் படி என்ன தெரியுமா? ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் தான் உங்க வாழ்க்கைய உயர்த்தும். ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை குப்பை, குப்பை. அன்வான்டா பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம், அதுவுமே ஒழுக்கம் இல்லாத தனம் தான். இங்க அப்படிதான் இங்க நடந்துகிட்டு இருக்குது இங்க. அதனால கொஞ்சம் ரீகால் பண்ணுங்க. தயவு செய்து சொல்ற, நீங்க கஷ்டப்பட்டு எதுவுமே செய்ய வேண்டாம். பத்து பேர் எனக்கு போதும். அந்த பத்து பேரும் அந்த நாற்பத்தெட்டு நாள் சொல்றத போல செஞ்சா அதுவே போதும். நீங்க வாரத்துல ஏழு நாள் செய்வீங்க, அடுத்த ஏழு நாள் லீவ் விட்டுருவீங்க, மறுபடியும் ஏழு நாள் செய்வீங்க, மறுபடியும் லீவ் விட்டுருவீங்க, நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிடும். ஸோ இருபது நாள் செய்வீங்க, மீதி இருபத்தி எட்டு நாள் செய்ய மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கணும். எப்படி? எல்லா நல்லதும் நடக்கணும். ஸோ நான் உழைக்க மாட்டேன், ஆனால் என் வீட்டில் எனக்கு தேவையானதை எல்லாமே கிடைச்சிடணும்னா அது இந்த உலகத்தில் இல்லை. இந்த உலகத்தில் எந்த மூலையிலையும் அந்த மாதிரி வேலை இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. சாயப்பாவோட குழந்தைங்களா இருக்கிறவங்க யாரும் இப்படி நினைச்சா அது சாயப்பாவுக்கு நம்ம அவமானத்தை தேடி தந்துக்கிட்டு இருக்கிறோன்றது தான் முக்கியம். அதை நம்ம திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதால அவருக்கு நஷ்டம் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம். ஒரு செவுத்துல உங்க தலையை போட்டு அடிச்சுக்கிறீங்கன்னா செவுத்துக்கு நஷ்டமா என்ன? தலைக்கு தான் நஷ்டம். கடவுள் பலம் வாய்ந்தவர். அவருக்கு என்னதான் நீங்க எத்தனை அம்பை விட்டாலும் அவரை வீழ்த்த முடியாது. ஏன்னா அங்க போற அம்பு உங்களை தான் தாக்கும். அப்போ நீங்க சில விஷயத்தை செய்யலைன்னா அது உங்களுக்கே கேடா முடியும், கேடா முடியும். அப்போ ஒரு மணி நேரத்தை கூட நான் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னு எவ்வளவு கல்லு மனசா வச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு சாய்ராம் மட்டும் சொல்லல, தொடர்ந்து வாட்ஸ்அப்ல போனா எல்லாரும் கேட்கறது என்ன தெரியுமா? ஒரு சாய்ராம் ஆறு மணிக்கு தான். என்னம்மா உடம்புக்கு எதாவது பிரச்சனைனா? இல்லைன்னா நான் ஏழு மணிக்கு எந்திரிச்சவங்க, நான் நாலு மணிக்கு எந்திரிக்கிறது. சரி, வீட்டில் பிரச்சனை இருக்குதா? வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னா அப்போ பிரச்சனைகளை விட உங்க தூக்கம் முக்கியம் இல்லை?
மறுபடியும் சொல்றேன், உடம்புக்கு முடியாதவங்களை பத்தி நான் இங்க பேசல. கடவுள் வற்புறுத்தி உடம்ப கஷ காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி என் கூட நிற்காதீங்க, என்னை பிரார்த்தனை பண்ணாதீங்கன்னு அவர் சொன்னதோட அர்த்தத்தை தான் நான் சொல்றேன். உடம்புக்கு முடியாதவங்களை இங்க நான் பேசல. அவங்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, ஆறு மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, ஆனா அவங்க மனசு வத்த வச்சா ஆரத்திய ஹெட்ஃபோன்ல கேட்டுக்கிட்டு செய்யலாம். ஆனா சோம்பேறித்தனத்தை என்னால விட முடியாது அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா வாழ்க்கையில பாம்பு உங்களை கவுனது கவுனது தான், அது துப்பவே துப்பாது. மெல்ல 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 கொல்லும். அந்த பாம்புன்றது தான் கர்மா. அது விழுங்கிக்கிட்டே இருக்குது உங்களை. தலை ஃபுல்லா உள்ள போனாதான் போச்சு. அது வரைக்கும் அந்த துன்பத்துல தான் இருப்போம். அது முழுங்கவும் இல்லை, துப்பவும் இல்லை. ஆனா கடவுள் துப்ப வைக்குப்பாரு, கடவுள் துப்ப வைப்பாரு. அப்ப கடவுள் சொல்படி கேட்டா கடவுள் துப்ப வைப்பாரு. இல்லைன்னா கடவுளுக்கு எந்த இடத்துலயும் சிக்னல் கொடுக்கலன்னா அது முழுங்கிடும். ஸோ கர்மா ஒன்ன முழுங்கும். அப்பதான் நான் சாய்பாவை வணங்குனேன், நான் அதை பண்ண, நான் இதை பண்ண. நீ எதை பண்ணன்றது அவருக்கு தெரியாதா? நீ எதை பண்ணன்றது அவருக்கு தெரியாதா? பேருக்காக ஆரத்தை எடுத்துட்டு பேருக்காக சச்சரித்தை அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர் ஒரு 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 இதை படிச்சுக்கிட்டு நேரம் கிடைக்கும் போது படிக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, நேரம் கிடைக்கும் போது நான் படிச்சிடுவேன். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் சச்சரித்திரம் படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்காதா? அப்போ கடவுளும் ஒன்னே தான் சொல்றாரு, நேரம் கிடைக்கும் போது காப்பாத்துற போமான்றாரு. அப்போ கர்மா விழுங்க கூடாதுன்ற பயம் இருக்கு, ஆனாலும் நம்ம செய்ய மாட்டோம். விழுங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லி கர்மாவுக்கு பச்சை சிக்னல் கொடுக்குறோமான்னு சொல்லுங்க, கிரீன் சிக்னல் கொடுக்குறோமா? திரும்ப திரும்ப தப்புகள் தவறுகள் யாருங்க செஞ்சுக்கிட்டு இருக்கா? யார் செய்கிறா? கடவுளா செய்யறாரு? இல்ல முன்னோர்கள் செய்த பாவம்னு சொல்லி ஒரே அடி அடிச்சுட்டு அப்படியே போயிடலாமா? நாம சொல்லியாச்சு, முன்னோர் யாரு அப்படின்னு அவங்க முக திரையையும் கிழிச்சாச்சு. இன்னமும் கதை கட்டிக்கிட்டே இருக்க போறீங்களா? நீங்க செஞ்ச பாவம்தான் இந்த பொறுப்பு, நான் செஞ்ச பாவம்தான் இந்த பொறுப்பு. நான் அனுபவிக்கிறது எல்லாம், நான் இன்னைக்கு துன்பத்தை அனுபவிக்கிறது எல்லாம் நான் அன்னைக்கு இன்பத்தை அனுபவிச்சேன். இப்ப நான் துன்பத்தை அனுபவிக்கிறது எல்லாம் அடுத்த ஜென்மத்தில் இன்பத்தை அனுபவிப்பேன். அப்போ நல்லா ஆழமா படிச்சா புரியும். கடவுள் ஏன் தெரியுமா ஆசையை தூண்டுறாரு? ஆசை மூலமா ஒரு துன்பத்தை கொடுத்து அது மூலமா அனுபவத்தை கொடுக்குறாரு. ஏன்னா நீ மறுபடியும் இந்த மாதிரி விஷயத்துக்கு போகக்கூடாது, அதுக்குதான். இதுல நிறைய இன்னும் சம புத்திசாலித்தனமான கேள்விஸ்லாம் இருக்கும். என்ன தெரியுமா அதுல? கடவுள் ஏங்க ஒயின் ஷாப்பை திறந்து வச்சாரு? கடவுள் ஏங்க தப்பு பண்ண மனசை தூண்டுனாரு? அப்ப கடவுள் தாங்க முதல் குற்றவாளி. பா, என்ன பிரில்லியன்ட்! இவங்கெல்லாம் உண்மையில இங்க இருக்கவே கூடாது, எல்லாம் இவங்களை வேற்று கிரகத்துக்கு அனுப்பிடணும். ஏன்னா அவங்க இங்க இங்க வாழ தகுதி இல்லாத மனிதர்கள் இவருக்கு. இவங்க எல்லாம் தப்பு ஒண்ணு நடக்குது, தப்பு பண்றதுக்கு வருந்தல, மன்னிப்பு கேட்கல, ஐயோ இவ்வளவு மோசமான மனுஷனா நான் இருக்கிறேன்னு ஃபீல் பண்ணல, கடவுள் மேல பழிய தூக்கி போடுறான். என்னன்னா என்ன இதுதான். அப்ப ஏன் கடவுள் இதெல்லாம் காட்டணும்? ஏண்டா நல்லதும் தானே காட்டியிருக்காரு, அது உன் கண்ணுக்கு தெரியலையா? நல்லதை காட்டவே இல்லைன்னா நானே கடவுளை குற்றவாளி ஆக்குறேன். நல்லதை காட்டியிருக்காரு, நீ ஏன்டா அங்க போற, நீ ஏன்டா அதை பாக்குற? அதுக்கு பதில் வராது. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, உலகத்துல இப்படிதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. தப்பு செஞ்சுக்கிட்டு கடவுள் ஏன் பண்ணாரு, கடவுள் தான் காரணம். ஒரு தப்பு பண்றதுக்கு கூட என்ன ஒரு ஆள் சொல்றாரு, தப்பு அது நம்ம அன்பே சாயெல்லாம் இல்லை, அன்பே சாயில இருக்கணும் யாரும் அவ்வளவு முட்டாள்தனமா பேச மாட்டாங்க. அந்த அம்மா வந்து புலம்புது, இந்த எனக்கு வந்துப்பா இந்த ஆள் வந்து பல பொம்பளைங்க கூட தொடர்புப்பா இவனுக்கு அப்படின்னு. அவரு என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அது யாரோ ரோட்டில் கடையில் வாங்கும்போது அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அந்த அம்மா ஏதோ என்ன அந்த அம்மா எப்படி நினைச்சதுன்னு தெரியல. அப்போ அவர் சொல்றாரு, எல்லாம் விதி தம்பி, எல்லாம் விதி தம்பி. எனக்கு வந்து இவங்க கூட ஓப்பனா இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவங்க கூட இருக்கணும்னு விதி, நான் இருக்கிறேன், இது என்ன தப்புன்னு கேட்கிறாரு. உடனே அந்த அம்மா கேட்டுச்சு, ஏண்டா இப்படியே தான் கேட்டுச்சு அவரு, ஏண்டா உனக்கு விதினா அப்ப எனக்கும் அதே மாதிரி விதி இருந்தா நீ ஏத்திருப்பியாடா, என் கூட வாழ்ந்திருப்பியாடா நாயேன்னு சொல்லுது. இது வந்து சென்னையில் ஒரு பழக்கடையில் பழம் வாங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் பேசிக்கிட்டது. புரியுதா? ஆம்பளைங்க தப்பு பண்ணா விதி, பெண்கள் தப்பு பண்ணா சதி. எப்படி? This is a logic. இப்படிதான் இப்படிதான். என்ன பிரச்சனை தெரியுங்களா? வளர்ப்பு சரியில்லை, அவ்வளவுதான். வளர்ப்பு சரியில்லை. ஒரு பையனை எப்படி வளர்க்கணும்னு அவங்க அம்மா வளர்க்கலிங்க, இது உண்மை. பையன் சின்ன வயசுல திருட்டுத்தனம் பண்றானா ரெண்டு போட்டு உட்கார வச்சிருக்கணும். இல்லை சின்ன விஷயத்துல வேற ஏதாவது தப்பு பண்றானா அடி மேல அடி, பயம் இருந்திருக்கணும். ஆனா அம்மா என்ன பண்ணாங்க, இனிமே அப்படி பண்ணாத கண்ணா அப்படின்னாங்க. பையனும் சரிம்மான்னு சொன்னான். வெளியில போய் அவன் அத்தனை பொறுக்கி வேலையும் பண்றான். எனக்கு பல பசங்க பொறுக்கியா திரியறதுக்கும் பெத்தவங்க வளர்ப்பு சரியில்லை, சரியில்லை, சரியில்லை. நாமக்கு என்ன பண்ணோம், பையன் நல்லா படிக்கணும், பையன் நல்லா படிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், இதை தான் சொல்லி கொடுத்தோம். ஒழுக்கத்தை எவன் சொல்லி கொடுப்பான்? ஒழுக்கம் இல்லாம உங்க உங்க பசங்க வெளியில திரியும் போது நாலு பேரை அந்த ஊரே அவனை சாத்தும் போது அப்ப நம்ம மனசு எவ்வளோ வலிக்குது. அப்ப நாம நம்ம பசங்களை அடிச்சு வளர்த்திருந்தா இன்னைக்கு வெளியில இருக்கிறவன் அடிப்பானா சொல்லுங்க? தயவு செய்து சொல்றேன், எல்லாம் சிந்திச்சு வாழணும். ஏன்னா அந்த உலகம் மோசமானதை நல்லதுன்னு நினைக்குது. இப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறது எப்படி தெரியுமா? நான் ஒரு மீட்டிங் போயிருந்தேன். அப்போ சார் சோசியல் ட்ரிங்க், அதாவது சோசியல் ட்ரிங்க்னா அது எனக்கு தமிழில் என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியல. அது அது வந்து மரியாதைக்குரிய ஒரு பண்பாடான ஒரு ட்ரிங்க், சரக்கு தான் ட்ரிங்க். நான் ஃபைனலாக சொன்னேன், இல்லை இதெல்லாம் நான் எடுக்கிறது இல்லை சார், இப்படிலாம் இருக்கக்கூடாது சார்ன்றான். எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு, என்னை நீ மதிச்சு இதை குடிச்சாதான் நீ என்னை மதிப்பேன்னா அந்த மதிப்பு எனக்கு தேவையில்லை அப்படின்னு.
அதுக்கப்புறம் என்னை வந்து அங்கே பேச வச்சாங்க. பேசும்போது டக்குன்னு இதையே நான் சொல்லிட்டேன். இங்கே வந்து ட்ரிங்க் எடுக்கிறதுன்றது வந்து கலாச்சாரமாக மாறிச்சு. நாங்கள் எடுக்கலைன்னா உடனே எல்லாரும் அந்த இடத்துல யாருக்குமே ஃபேஸ் வேறு மாதிரி போயிடுச்சு. ஸோ நான் நானாக இருக்க ஆசைப்படுறேன். இந்த உலகம் கொடுக்கக்கூடிய இன்பத்துக்கெல்லாம் நான் பின்னாடி போயிட்டு என்ன நானே அழிச்சிக்க நான் என்ன முட்டாளா என்ன? அதே தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நீங்களா இருங்க. காரணத்தை தேடிக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் தேடிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறேன். நாளைக்கு ஒரே ஒரு நாள் உங்களுக்கு ரெஸ்ட்டு. ஸோ ஒன்றாம் தேதியில் இருந்து யாரையும் கம்பல் பண்ணல, இதை பண்ணாதான் உங்கள் பிரச்சனை தீரும்னு சொல்லலை. உங்கள் விருப்பம், நீங்கள் நல்லா இருக்கணுன்றது என்னோட மனப்பூர்வமான பிரார்த்தனை. அதற்காக தான் இவ்வளவு முயற்சிகள் செய்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு பத்து பேர் எனக்கு நாற்பத்தெட்டு நாள் நாலு மணிக்கு எழுந்திருச்சு செஞ்சாங்கன்னா அதுவே போதும். அந்த பத்து பேரோட வாழ்க்கையை நம்ம சாயப்பா எப்படி மாற்ற போறாருன்றத நான் சேலஞ்சை விட்டு சொல்றேன். அந்த பத்து பேரும் பெரிய கர்மாக்களை இருந்து தப்பித்து நல்ல ஒரு வாழ்க்கைக்கு வருவாங்க. திரும்பவும் சொல்றேன், உடம்புக்கு முடியாதவங்க, ரொம்ப வயதானவங்க, நீங்க வந்து தயவு செய்து அஞ்சு மணியோ இல்லை ஆறு மணியோ இல்லை ஏழு மணியோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்காக அன்பே சாய் குடும்பம் பிரார்த்தனை செய்வோம். உங்களுடைய கலந்துக்க முடியாமல் இருக்குதுன்னா அது நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். எனக்காக என்னோட அன்பே சாய் குடும்பம் செய்கிறாங்கன்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. எங்களுடைய நாங்கள் செய்யக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கே கிடைக்கட்டும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.